ஹலோ ஆல், நமஸ்கார். இந்த உலகத்தில் நடக்கிற சில விஷயங்கள் ஒன்று ஒன்றையும் பார்க்கும் பொழுது யுத்தம் வரப்போகிறது வரப்போகிறதுன்னு நிறைய பேர் பேசின்னு இருக்காளே, இல்லைப்பா வந்துடுத்து அப்படின்னு சொல்ல தோன்றது. என்ன பயமுறுத்துற மாதிரி வீடியோ போடுறியான்னு கேட்குறீங்களா? என் மனசில் இருந்ததை உங்ககிட்ட கொட்டிக்கிறேன். நிறைய விஷயங்கள் யுத்தம்னு வரும்பொழுது எப்படி யுத்தம் பண்ணுறதுங்கிற மெத்தட், ஸ்ட்ராட்டஜி மாறுறது. பண்டைய காலத்துலலாம் குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை இப்படி படைகளை நகர்த்திண்டு போய் யுத்தம் பண்ணான் இல்லையா? அதுக்கப்புறம் பீரங்கி, துப்பாக்கி இப்படி மாறிட்டு. World War 1, World War 2 கேட்கவே வேண்டாம். நீங்கள் நிறைய மூவிஸில் பார்த்துருப்பேன், டாக்குமெண்ட்ரிஸில் பார்த்துருப்பேன். பாமா போட்டு போட்டு கொத்து கொத்தா மனுஷால அழிச்சா. இப்போ நூதனமான ஒரு யுத்தம் நடக்கிறது இந்த உலகத்தில். அது என்னன்னா, எந்தெந்த இடங்கள்ல, எந்தெந்த ஊர்களில், எந்தெந்த நாடுகளில் மனிதனுக்கு சக மனிதன் அளவு கடந்து உரிமை தரானோ அந்தந்த பிரதேசங்களில் சொல்ல ஒண்ணாத அளவுக்கு கிரைம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கு. இது நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும். இது ஏதோ போரிங் டாபிக் நினச்சி டக்குன்னு திருப்பாதீங்கோ. நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. ஏன்னா இதனால எனக்கு என்ன அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறதுக்கு இல்லை. உலகம் ஒரு சின்ன உருண்டையாயிடுத்து. இன்னைக்கு அமெரிக்காவில் என்ன நடக்கிறதோ அது நம்மளை அஃபெக்ட் பண்ணும். இன்னைக்கு இந்தியாவில் என்ன நடக்கிறதோ அது ஆஸ்திரேலியாவையோ யூரோப்பையோ அஃபெக்ட் பண்ணும். அவ்வளோதான் இந்த உலகங்கிறது. நேற்றுக்கு நான் நியூஸில் பார்த்தேன், சார்லி கர்க் அப்படிங்கிறவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னு. அவரை பற்றி நான் நியூஸ் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட அந்த ஜனங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, அவர் அபார்ஷனுக்கு எகென்ஸ்டாக இருக்கார். ஏன்னு கேட்டால் கிறிஸ்டியானிட்டிக்கு எகென்ஸ்ட்டுங்கிறார் அவர். அவர் நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து என் வாழ்க்கை, என் விருப்பம், என் இஷ்டம், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறத எதிர்த்து, இல்லை நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு சட்ட வரைமுறைக்குள்ள கொண்டு வர பார்க்குறாரு. சரி, அவர் தப்பா கரெக்டான்னு நான் பேச வரல. LGBTQ மாதிரி நிறைய பேர் அதை அப்போஸ் பண்ணி அப்போ நிறைய வீடியோ போட்டிருந்தா. எல்லா பக்கங்கள்லையும் எல்லா சமயங்கள்லையும் நியாயங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு உயிரை கொலை பண்ணுற அளவுக்கா நியாயமாயிடுது? அவர் பேசுறது பிடிக்கலன்னா கேட்காம இருக்கணும். அவர் பேசுறது கன்வின்சிங்கா இருக்கு, நிறைய மக்கள் மாறிடுவாங்கிற பயம் இருக்கிறதுனால தான் ஒருத்தன் அவரை வந்து கொல்றான். அடாடா, நம்ம எல்லாத்தையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கோமே, இப்போ இவன் வந்து எல்லாத்தையும் மனசு மாத்துறானே, ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு ஊரா எல்லாரும் மனசு மாறுறாளே, அப்படிங்கிறதுனால தான் ஒருத்தன் கொல்றான், இனிமே யாரும் மாறிடக்கூடாதுன்னு. இதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் செத்து போனதை கொண்டாடுற விதமா நெட்டிசன்ஸ்கள்லாம் அங்க ஒரே செலிப்ரேஷனா இருக்கா. இவ்வளவுதான் நம்ம ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்ட் இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு நம்மளுக்கு. கொஞ்ச நாள், கொஞ்சம் வருஷம் முன்னாடி பார்த்தேன்னா மகாராஷ்டிராவில் ஒரு மாப் லிஞ்ச் நடந்தது. ஒரு வயசான சன்னியாசி, நான் அதை அந்த வீடியோவை சைடில் எங்கேயாவது போடலாமான்னு ஃபர்ஸ்ட் யோசிச்சேன். ஆனால் எனக்கு வந்து மனசு தாங்கலை, திருப்பி இன்னொரு தடவை பார்த்து அதை எடுத்து போடுற அளவுக்கு முடியல. அவரை வந்து மாப் லிஞ்ச் வந்து ஒரு குரூப் வந்து பண்ணுறது. அவர் போலீஸை சரணடைகிறார், பிடிச்சி கால் பிடிச்சிட்டு கெஞ்சுறார், அந்த சாது சன்னியாசி நீ காப்பாற்றி கொடுத்துருன்னு. இந்த போலீஸ் தான் பிடிச்சி கொடுக்குறான், அவன் கொல்றான். இது மகாராஷ்டிராவில் நடந்தது, இது சில வருஷங்களுக்கு முன்னாடி. இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருந்தது. அப்போ ஒரு அமைதியான தையல்காரன் அவனை போய் கொண்டுட்டு வந்தான். அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இந்தியாவில் ஒரு குரூப் இருந்தது. நீங்கள் நெட்டிசன்ஸ் அந்த அந்த குரூப் எல்லாம் போய் பார்த்தேன்னா தெரியும், ஒரு உயிரை பலவந்தமாக ஒரு குரூப் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத எப்போ ஒரு இனம் செலிப்ரேட் பண்ணுறதோ அப்போ அந்த இனத்துக்கு அழிவு ஆரம்பிச்சிருதுன்னு அர்த்தம். இதை விடவா இன்னும் மோசமாக ஒரு மூன்றாவது உலக பேர் வந்து தொலைக்கணுமா, இதை விடவா அது மோசமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். நேபாளில் இப்போ நடந்திருக்கு, பார்த்துட்டே இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். இது ஆர்கனைஸ்டு கிரைமாக தான் என் மனசுக்கு படுறது. நேபாளில் நடந்தது என்னதான் ஜென்சி வந்து தானே பண்ணினா எல்லாம் நம்ம சொன்னால் கூட, எதனால எனக்கு ஆர்கனைஸ்டு க்ரைமாக தோன்றது அப்படின்னா, நிறைய பார்த்தேன்னாக்கா நீங்கள் கவர்மெண்ட் வந்து ரெகுலேஷன்ஸ் போட்டு எல்லா சோஷியல் மீடியாவும் லைசன்ஸ் வாங்கிக்கணும்னு சொல்கிறது. சிறு குறு வியாபாரிகள் எல்லாரும் சோஷியல் மீடியாவில் தான் நம்ம இந்தியா கிட்ட மேக்ஸிமம் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கா. அவள் யாரும் லைசன்ஸ் வாங்காதப்போ, லைசன்ஸ் வாங்காதனால அவளை ரத்து பண்ணுறப்போ இந்த விவசாயிகள் ஆறு இந்த இந்த வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள் அடி வாங்கிடுறா. அப்போ அவள் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா என் வயசுல நீ அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கலவரத்துக்கு ஆரம்பிக்கிறான். இப்படிதான் அந்த கலவரம் ஆரம்பிக்கிறது. ஆனால் அது எங்கே போய் முடியறது? அவ நாட்டினுடைய சுப்ரீம் கோர்ட்டை அழிக்கிற அளவுக்கு முடியறது. அவ நாட்டினுடைய இறையாண்மை, the very democratic part of நேபாள சுக்கு நூறா உடைச்சு தள்ளுறதுக்கு வழிவகுக்கிறது அது. இவ தான் பண்ணா, வெளியிலேருந்து வந்த பண்ணா, இதெல்லாம் நிறைய நியூஸஸ் வருது. நம்ம என்ன கண்ணாலியா பார்த்தோம் அதெல்லாம் இது கரெக்டு அது தப்புன்னு சொல்றதுக்கு.
நேபாளில் எப்படி நடக்கிறது? கொஞ்ச நாள் முன்னாடி ஸ்ரீலங்கா பார்த்தோம், ஏதோ இப்போ பங்களாதேஷ் பார்த்தோம். பாகிஸ்தான் கேட்கவே வேண்டாம், அதுக்கும் டெமோக்ரஸிக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்படி நம்மளை சுற்றி நிறைய இடங்கள்ல, நம்மளுக்கு உள்ளேயும் நிறைய இடங்கள்ல கொலைகள் வரவேற்கப்படுகின்றன. கொலைகள் வந்து செலிப்ரேஷனாக ஒரு ஒரு கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிங்கும் பொழுதுதான் மனிதத்துவம் செத்து போயிடுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்போ ஒருத்தனுக்கு அதை செலிப்ரேட் பண்ணணும்னு தோன்றதோ, கருத்தை கருத்தோட மோத முடியாது, அதை நான் செலிப்ரேட் பண்ணுறணும்னு நினைக்கிறானோ, அங்கே தான் அதை கொன்று செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறானோ, அங்கே தான் எங்கேயோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த சார்லி போய் அரப் கண்ட்ரீஸ்லேயோ இல்லை இந்தியாலேயோ இல்லை சைனாலேயோ போய் அங்கே கிறிஸ்டியானிட்டி பற்றி ஸ்பீச் கொடுத்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் டைலாக்லாம் பேசினா, அந்த அமெரிக்காங்கிற ஒரு கிறிஸ்டின் கண்ட்ரியில் பேசினாங்க. அபார்ஷனுங்கிறது பைபிள் பிப்ளிக்கல் ஸ்டைலில் தப்பு, இதில் நமக்கு வந்து biblical way of life style தான் வேணும், வேறு எதுவும் கரெக்ட் கிடையாது அப்படின்றான் அவன். நிறைய இடத்துல பேசும்போது அவன் ரெஃபரன்ஸே பைபிளை தான் கொடுக்குறான், அவளோட ரிலீஜன் தான் கொடுக்குறான். அங்கே இருக்கிறவங்களுக்கு அதை தாங்கிக்க முடியல, போட்டு தள்ளிட்டாங்க. இங்கே இருக்கிற மகாராஷ்டிராவில் அந்த சாது சந்தை வந்து அவர் பேசுகிற அந்த பகவத்கீதையோ அவர் பேசுகிற அந்த கோரக்ஷனையோ பேச தாங்கிக்க முடியல. இங்கே இருக்கிற ஹிந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற நம்ம நாட்டில் போட்டு தள்ளிட்டான். இப்படியே ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகும் நீங்கள்லாம் நினைக்கிறேன்? நம்மள மாதிரி சாஃப்ட் ஹார்ட்டட் பீப்புள், நம்மள மாதிரினா நம்ம ஒரு 80% அப்படிதான் இருக்கும் நம்ம நாட்டில், இந்தியாவில். இன்னும் என்ன தெரியுமா யோசிப்போம்? பிரச்சனை வேற எங்கேயும் இல்லை, Democracy தான் பிரச்சனைன்னு யோசிப்போம். இவாள்லாம் அதுக்கு தான் இழுத்துன்னு வரா. ஏன் தெரியுமோ? துபாயில் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நடக்கிறது இல்லைப்பா, கத்தாரில் நடக்கிறது இல்லை, அபுதாபியில் நடக்கிறது இல்லை, சைனால நடக்கிறது இல்லை, ரஷ்யாலையும் நடக்கிறது இல்லை, நார்த் கொரியா கேட்கவே வேண்டாம், கனவு கூட காண மாட்டான் எந்த சிட்டிசனும். அப்போ எங்கெல்லாம் நடக்கிறது? எங்கெல்லாம் Democracy கோலூன்றி வாழறதோ அங்கெல்லாம் இது நடக்கிறது. நீங்க பார்த்துட்டே இருக்கும். Democracy எங்கெல்லாம் நன்னா இருக்கோ அங்கெல்லாம் தான் இது நடக்கிறது. ஸ்வீடன் எடுத்துக்கோங்க, சுவிட்சர்லாந்து எடுத்துக்கோங்க, இப்போ பிரான்ஸை பாருங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் பாருங்க, ஆஸ்திரேலியாவை பாருங்க, எங்க பாருங்க டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு ஒரு இடத்த பாருங்களேன், இதுதான் பிரச்சனை. அப்போ பொதுமக்களை எதை நோக்கி இவா திருப்பி விடுறான்னா, ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துலயே ஐயையே எங்களுக்கு டெமோக்ரஸியால தான் பிரச்சனை, அது வேண்டாங்கிறதுக்கு தான் இவா தள்ளுறான்னு என்னுடைய அபிப்பிராயம்.
இது கான்ட்ரவர்சி ஆகுமா எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனால் இதுதான் என் மனசுல இருந்தது. இதை நான் தப்பாக பேசுகிறேன்னு நினச்சி பேசவே இல்லை. ஏன்னா என்னோட எண்ணங்கள் தப்பானதுன்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு ஆழமான டெமோக்ரஸிங்கிற ஒரு விஷயத்த எவ்வளோ ஜனங்கள் எவ்வளோ உயிரை கொடுத்து எவ்வளோ போராடி இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கு. ராஜா தான் வச்சதுதான் சட்டம், நின்னுன்னா நிற்கணும், உட்காருன்னா உட்காரணுங்கிற இந்த என்டையர் உலகத்தினுடைய சிஸ்டமையே மாற்றி ஒரு டெமோக்ரஸின்னு கொண்டு வந்த ஒரு விஷயத்த கொஞ்ச நாள் பார்த்துட்டே இருங்கோ. ஏன்னா இதெல்லாம் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில மாத்திரம்தான் நடக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சியில தான் இதெல்லாம் நடக்கிறது. அதான் அவன் தான் கரப்ஷன் பண்றானே, நீ அடுத்த எலெக்ஷன்ல நல்லவனா நிக்க வச்சு ஜெயிக்க வைக்க வேண்டியதானே, எதுக்கு அவன் வீட்டை கொளுத்துற, அவன் பொண்டாட்டிய ட்ரெஸ் எல்லாம் அவுத்து அவனை கொளுத்துற? முன்னாள் பிரதமர் அவன் பொண்டாட்டி உனக்கு என்ன பண்ணா, அவளை எதுக்கு நெருப்பு வச்சு கொளுத்தணும் நேபாளில்? இந்த மாப் லிஞ்ச் தப்பா இல்லையா? அப்போ பொதுமக்களா நம்ம இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஐயய்ய, நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்கக்கூடாதுப்பா, செல்லாது செல்லாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நோக்கி நம்மளை பயணப்படுத்துறதுக்கான ஆயத்தங்கள் தான் இந்த பூமியில நடக்கிறதோன்னு எனக்கு ஒரு எண்ணம். எந்த நாட்டுல எது மெஜாரிட்டியோ அந்த நாட்டுல அதை பண்றது அந்த மக்களுக்கு பிடிக்கலைங்கிற நிலைமைக்கு எங்கேயோ யாரோ நம்மளையெல்லாம் புஷ் பண்ணிட்டே இருக்கா. இதெல்லாம் படிப்பறிவு மிக்க நாடுகளா இல்லையா? ஏன் நடக்கிறது அப்போ? நம்ம நாட்டுல நடக்கும்போது தான் கேட்க நாதி இல்லை, ஃபாரின்ல நடக்கும் போதும் கேட்க நாதி இல்லை. பாருங்களேன், கருத்தியலால ஒருத்தர் 1000 பேரை எதிர்க்கலாம், 1000 பேர் இன்னொரு 1000 பேரை எதிர்க்கலாம். அதுக்கு தீர்வு எப்படி கொலையாகும்? எப்போ கொலை ஆகிறது? எதனால கொலை ஆகிறதுன்னா ரெண்டு விஷயங்கள்னால ஆகுது. ஒன்று, அவன் பேசுறதுனால என் மக்களே மாறிடுவா அப்படிங்கிற பயம் வரும்பொழுது, இன்னொன்று, இவனை மாற ஆளுங்களை தீர்த்துட்டே இருந்தாதான் வயலன்ஸ் தான் தீர்வு, அமைதி தீர்வு கிடையாதுன்னு அதர் பார்ட்டியும் வயலன்ஸ்குள்ள என்ட்ராவா அப்படிங்கிற எண்ணத்துல தான். இப்ப சொல்லுங்க, இதை விடவா பெருசா மூன்றாவது உலக போர்னு ஒண்ணு வந்துட போறது? கலிகாலங்கிறது இதுதானா? எதை நோக்கி போயின்னு இருக்கோம் நம்ம? அப்போ நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம்? என்ன சொல்லி கொடுக்க போறோம்? இது ஏதோ நம்ம கையில இருக்கிற தீர்வு இல்லை. நீ பேசினியே அதனால நாளைக்கு தீர்வு வந்துடுமான்னா இல்லை. நம்ம எல்லாரும் யோசிச்சு நம்ம தவறான ஒரு வழியை நோக்கி போறோங்கிற எண்ணத்தை வளர்த்துட்டோம்னாலே, எண்ணங்கள் தானே வாழ்க்கை. யாரோடையாவது ஒரு ஸ்ட்ராங்கான எண்ணம் இந்த உலகத்தை மாத்தாதோ அந்த ஆசை தான். நமஸ்காரம்.